தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரஸ் மூத்த தலைவர் காலமானார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் காலமானார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். இந்திரா காந்தி குடும்பத்துக்கு மிகவும் நெருக்கமானவர் எஸ்.எம். கிருஷ்ணா. ராஜீவ் காந்தியின் நெருங்கிய நண்பர் என்று சொல்லலாம். சோனியா காந்தியின் தீவிர விசுவாசியாக இருந்தவர். எஸ்.எம். கிருஷ்ணா 1962ஆம் ஆண்டு ராஜ்யசபா தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு அரசியலில் நுழைந்தார். பின்பு காங்கிரஸ் கட்சி சார்பில் பலமுறை மக்களவை, மாநிலங்களவை உறுப்பினராக பதவி வகித்தார். இந்திரா குடும்பத்துக்கு நெருக்கமானவராக இருந்தார். ராஜீவ் காந்திக்கு நண்பராக இருந்தார். இந்திரா ராஜீவ் காந்தி அமைச்சரவையில் மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். கர்நாடக மாநில முதலமைச்சராக 5 ஆண்டுகள் பதவி வகித்தார். மகாராஷ்டிர மாநில ஆளுநராக பதவி வகித்தார். மன்மோகன் சிங் அமைச்சரவையில் இவர் மத்திய அமைச்சராக பதவி வகித்தார். 2023ஆம் ஆண்டு பாஜகவில் போய் சேர்ந்தார். தற்பொழுது வயது மூப்பால் தன்னுடைய 92வது வயதில் இன்று காலமாகிவிட்டார். எஸ்.எம். கிருஷ்ணா அவர்களுடைய மறைவு காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு பேரிழப்பு, இந்திய நாட்டுக்கு ஒரு பேரிழப்பு, கர்நாடக மாநில மக்களுக்கு ஒரு துயரச் செய்தி. எஸ்.எம். கிருஷ்ணா மறைவுக்கு அகில இந்திய தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள்.